இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே மூன்று தேவனுடைய ஆலோசனையை நாம் தெளிவாக கவனிக்கிறோம். தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே என்று சொல்லி முதல் காரியமாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இரண்டாவது காரியம், கர்த்தருக்கு காத்திரு என்று சொல்லுகிறார். மூன்றாவது காரியம், அவர் உன்னை ரட்சிப்பார் என்றும் சொல்லுகிறார். இந்த மூன்று காரியங்களை தான் நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். முதல் காரியம், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரே, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்று சொன்னால், எனக்கு செய்யப்பட்ட தீமைகளுக்கு நான் பழி வாங்குவேன் என்று சொல்லி துடித்துக் கொண்டிருக்கிற மனிதர்களை பார்த்துதான் பழிவாங்க துடிக்காதே என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்பதற்கான நான்கு காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் எடுத்து வைக்க விரும்புகிறேன். மிக விரைவாக நான் சொல்லி ஆக வேண்டும். கவனமாக கவனிக்க உங்களை தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த உலகத்தில் நமக்கு எத்தனையோ தீமைகள் செய்யப்படுகிறது. தெரியாமல் நடந்த தீமைகளும் உண்டு, வேண்டுமென்றே திட்டமிடப்பட்டு நமக்கு விரோதமாய் செய்யப்பட்ட தீமைகளும் உண்டு. நம்மை அழிப்பதற்காக சத்துரு நமக்கு விரோதமாய் எய்கிற காரியங்கள் உண்டு. ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, நீ பழிவாங்க துடிக்காதே என்று சொல்கிறார். அதற்கு முதல் காரியம் என்னவென்று சொன்னால், இந்த பூமியிலே நாம் செய்ய வேண்டிய நன்மையான காரியங்கள், நம்மை தேவன் எதற்காக இந்த பூமியிலே படைத்தாரோ அந்த நோக்கங்களை நாம் செய்து நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய நோக்கம். நமக்கு தீமை செய்தவர்களை பழி வாங்குவது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. அப்படியானால் நாம் அதிலே நேரம் செலவழிப்போமானால் நம்முடைய நாட்கள் வீணாய் போய்விடும். நாம் எதற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நான் செய்ய முடியாமல் தேவையற்றதை நான் செய்து சாதிக்கும்படியாக நம்முடைய நேரம் முழுவதையும் செலவு செய்து விடுவோம். இது எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில நடந்த உண்மையான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஒரு சிறிய காரியத்திற்காக போராட ஆரம்பித்து, சண்டை போட ஆரம்பித்து நம்முடைய வாழ்க்கையின் நோக்கங்களே வேறு பக்கமாய் போய்விடுகிறதுண்டு. படிக்கிற பிள்ளைகள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் வேறு காரியத்திலே அவர்கள் கவனம் செலுத்தும் போது அவருடைய வாழ்க்கையின் நோக்கங்களே திசை மாறி எங்கேயோ போய் முடிந்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. அதை நீ கவனி.
பழிவாங்குதலை நீ கவனிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். ஒரு சிறிய உதாரணத்தை நான் வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். சவுல் என்பவன் இஸ்ரவேலின் முதலாவது ராஜாவாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். பென்யமீன் கோத்திரத்தான். அவன் ராஜாவான பின்பு சில நாட்களுக்குள்ளாக அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதினாலே தேவன் வேறொரு மனிதனை, தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனை அவனுக்கு பதிலாக ராஜாவாக்குவேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் சவுலுக்கோ தன்னுடைய குமாரனாகிய யோனத்தான் ராஜாவாக வேண்டும் என்று சொல்லி பெருத்த ஆசை இருந்தது. தன்னுடைய குமாரனாகிய யோனத்தான் ராஜாவாக வேண்டிய இடத்திலே வேறு யார் ராஜாவாக போகிறது என்ற ஒரு பெரிய கேள்வி அவனுக்கு முன்பதாக வந்தது. அந்த நாட்களில் தான் தாவீது அரண்மனைக்கு வருகிறான் ராஜாவுக்கு உதவி செய்யும்படியாக. அந்த தாவீதை யோனத்தானும் நேசித்தான். அந்த தாவீதினுடைய செயல்கள் யோனத்தானுக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கே மிகவும் பிடித்ததாக மாறிற்று. ஜனங்கள் அவனை நேசிக்க ஆரம்பித்தார்கள். அதிகாரிகள் அவனை நேசிக்க ஆரம்பித்தார்கள். கோலியாத்தை கொண்டு இஸ்ரவேலுக்கு பெரிய வெற்றியையும் தாவீது கொண்டு வந்தான். இதன் நிமித்தமாக சவுலுக்கு இவன்தான் ராஜாவாக போகிறானோ அடுத்தது என்று சொல்லி கேள்வி எழும்பிற்று. அதனாலே தாவீதை வேட்டையாட ஆரம்பித்தான். அவனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி நினைத்து அதையே தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கமாக மாற்றினான். தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு பதிலாக, தேசத்தின் காரியங்களை கவனிப்பதற்கு பதிலாக, தான் எதிரியாக நினைக்கிற மனிதனை தீர்த்து கட்டும்படியாக சவுல் வேட்டையாடி கொண்டிருந்தான். இதனாலே தாவீதுக்கு எத்தனையோ வேதனைகள் வந்தது. தாவீதுக்கு 2 முறை சவுலை கொலை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் தேவனால் அபிஷேகப்பட்ட மனுஷன் மேலே தன் கையை போடுவதில்லை என்று சொல்லி தாவீது அந்த காரியத்தை செய்ய மறுத்தான். ஆனால் சவுலோ தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி மட்டும் அந்த ஒரே குறிக்கோளோடு கூட வாழ்ந்து முடித்தான். தேவனுக்காக எதுவும் செய்யவில்லை, தன்னுடைய தேசத்தின் ஜனங்களுக்காக எதுவும் செய்யவில்லை. கடைசியிலே தானும் மரித்து தன்னுடைய குமார்களும் ஒரே நாளிலே மடிந்து போனார்கள். இதுதான் சவுலுடைய வாழ்க்கையிலே நடந்த உண்மையான ஒரு காரியம். செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்யாமல் தேவையற்ற காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை முடித்து விடுவோம். அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறார், தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே என்று சொல்கிறார். இரண்டாவது காரியமாக, தேவனுடைய நோக்கம் இதில் என்ன இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே நானும் நீங்களும் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். அவருடைய கைகளில் நம்மை வரைந்து வைத்திருக்க என்று ஆண்டவர் சொல்கிறார். கண் இமையை போல நான் உன்னை காப்பேன் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட பாதுகாப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறபடினாலே தீமை செய்கிறவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ரோமர் 8வது அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார்.
நாம் என்ன அறிந்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே தீமையை நடந்தாலும் தேவன் அவைகளை நன்மைக்கு ஏதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார் என்பதை அந்த வசனம் சொல்கிறது. இது 100க்கு 100 உண்மையான ஒரு காரியம். 1 பேதுரு 1 அதிகாரம் 6வது வசனத்திலே துன்பப்பட வேண்டியது அவசியமானது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். ஆம், தேவன் அறிந்துதான் சில நேரத்திலே நமக்கு தீமைகளை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். காரணம், அது நம்மை உருவாக்கும், அது நம்மை பலப்படுத்தும், அது நம்மை அவருடைய சித்தத்தை செய்வதற்கு நேராக கொண்டு போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் நாம் அந்த தீமையான காரியங்களை பற்றி கவலைப்படாமல் அவைகளை ஆண்டவருடைய கரத்திலே விட்டுவிட்டு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். மூன்றாவது காரியமாக ஆண்டவர் சொல்லுகிறது, பழிவாங்குதல் எனக்குரியது என்று சொல்கிறார். ரோமர் 12வது அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதிற்செய்வேன் என்று சொல்கிறார். அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அவர் ஏற்ற காலத்திலே அந்த காரியத்தை செய்வார். தீமை செய்கிறவனை அவர் பழி வாங்குவார். ஆனால் அந்த தீமையோ நமக்கு சாதகமாக நன்மையாக பயன்படுத்துவார். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிற அந்த பழி வாங்குதலை என் கையிலே கொடுத்து விடு, நானே பதில் செய்வேன். நீ பழி வாங்குகிறதுனாலே உனக்கே தீமையை வருவித்துக் கொள்ளாதே என்று சொல்லுகிறார். அதே ரோமர் 12வது அதிகாரம் 21ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லுகிறார். தீமையை தீமையினாலே வெல்ல முடியாது என்பது மிக முக்கியமான ஒரு சத்தியமாயிருக்கிறது. தீமையை நன்மையினாலே நாம் வெல்ல முடியும். ஆண்டவருக்கு தீமை செய்யப்பட்டது, ஆனால் அவரோ இந்த உலகத்துக்காக தன் ஜீவனை கொடுத்தார். தன்னுடைய கைகளிலும் கால்களிலும் ஆணி அடித்தவர்களுக்காக மன்னிக்கும்படியாக ஜெபம் பண்ணினார். தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்று சொல்கிறார். அதனாலே நாம் தீமையை வெல்ல முடியுமாம். மற்றபடி நாம் தீமையை கையில் எடுப்போமானால் அது நம்மை வென்றுவிடும். பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலே மடிவான் என்று வேதம் சொல்லுகிறதே. அதனாலே நாம் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். 4 காரியங்களை நான் சொல்லிவிட்டேன். ஒன்று, செய்ய வேண்டிய காரியத்தை செய், இதிலே நேரம் செலவழிக்காதே. இரண்டாவது காரியம், தேவனுடைய நோக்கம் நமக்கு தெரியாது. அவர்தான் அந்த துன்பத்தை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கலாம். தேவன் அந்த தீமையை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். மூன்றாவது காரியம், பழிவாங்குதல் தேவனுக்குரியது, அவர்தான் அதை சரியாக செய்ய முடியும், அதை அவருடைய கையிலே கொடுத்து விடுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான்காவது காரியம், தீமையினாலே நீ வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி தேவன் அற்புதமான ஆலோசனை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்திலே வருகிற இரண்டாவது காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு காத்திரு என்று சொல்கிறார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்லி ஒரு பழமொழி உண்டு. அவசரப்படுவோமானால் நாம் தவற்றை செய்து விடுவோம். அது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை என்றும், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் செயல்படும் வரைக்கும் அமைதலாயிருப்போமானால் அந்த தீமையின் மூலமாக நமக்கு செய்ய வேண்டிய நன்மையும் அவர் செய்து விடுவார். அதே வேளையிலே தீமையை செய்தவர்களுக்கு தீமையையும் பரிசாக அவர் வழங்கி விடுவார். எகிப்து தேசம் யோசேப்புக்கு தீமை செய்தது. ஆனால் யோசேப்பு அந்த தீமைக்கு தீமை செய்யாமல் அவன் பொறுமையாய் அந்த காரியத்தை கையாண்டபடியினாலே, கர்த்தருடைய நாளுக்காய் காத்திருந்தபடியினாலே தேவன் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். யோசேப்பின் சகோதரரை யோசேப்பு பழிவாங்கவில்லை. போத்திப்பாரின் மனைவியை கூட பழிவாங்கினதாக வேதம் சொல்லவில்லை. ஆனால் தேவன் தன்னுடைய திட்டத்தை யோசேப்பின் மூலமாக மிக அழகாக நிறைவேற்றி முடிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது தேவன் தான் செய்ய விரும்பின எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய முடியும். நாம் கோபப்பட ஆரம்பிப்போமானால், நாம் பழிவாங்க துடிப்போமானால், தேவன் தான் செய்ய விரும்பினதை செய்ய முடியாமல் போய்விடும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மூன்றாவது காரியமாக அவர் உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய கரத்தில் இருப்பதினாலே நமக்கு ஏற்படுகிற எல்லா தீமைகளும் எல்லா காரியங்களும் தேவனுடைய கரத்திலிருந்தே வருகிறது என்பதனாலும், அவர் அனுமதியாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நடைபெறாது என்பதனாலும், அவரே நம்முடைய வாழ்க்கையிலே தீமைகளை அனுமதித்தாலும் அவரே நம்மை பாதுகாக்கிறவருமாய் இருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். அனுப்புகிற தேவன் ஓநாய்களின் மத்தியிலே ஆடுகளை பாதுகாக்கிறவருமாயிருக்கிறார். ஆபிரகாமை முன்பின் தெரியாத தேசத்துக்கு அழைத்த தேவன் அந்த இடத்திலே அவனுக்கு ஆண்டவர் அரணும் கோட்டையுமாக இருந்து அவனை பாதுகாக்கிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பை எகிப்து தேசத்திலே பாதுகாத்ததை பார்க்கிறோம். நாம் எங்கே இருக்கிறோம் அங்கே அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். அதனாலே அவர் நம்மை ரட்சிப்பார் என்பதை ஒரு காலம் மறந்துவிட வேண்டாம். இந்த உலகம் நமக்கு விரோதமாக அம்புகளை எய்யலாம், நம்மை அழிப்பதற்காக திட்டமிடலாம், அரசாங்கமே நமக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை ரட்சிப்பேன், நீ எனக்காய் காத்திரு, நான் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடித்து உன்னையும் பாதுகாப்பேன் என்பதுதான் தேவன் சொல்கிறார். தீமையான மக்களிடத்திலிருந்தும் பாதுகாக்கிறார், தீமையான திட்டங்களிலிருந்தும் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். காரணம், நானும் நீங்களும் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். மிக முக்கியமான ஆலோசனையாய் இது இருக்கிறது. நாமே தீமைக்கு தீமை செய்துதான் ஆவேன் என்று சொல்லி துடித்துக் கொண்டிருப்போமானா அது நன்மை உண்டாக்காது. அநேக நேரத்திலே அது நம்மையும் அழித்துவிடும், நம்முடைய நேரத்தை வீணாக்கும், நம்முடைய நோக்கங்களை தாறுமாறாக்கும். இதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனாலே பழிவாங்க நாம் துடிக்க வேண்டாம். தேவனுக்கே ஒரு நோக்கம் உண்டு என்பதை அறிந்து, தேவன் அறிந்துதான் நம்முடைய வாழ்க்கையில இந்த தீமைகளை கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து, அவரிடத்திலே நாம் நம்பிக்கையாயிருந்து பழிவாங்குதல் அவருக்குரியது என்பதை உணர்ந்து கொண்டு, நாம் தீமையினாலே மேற்கொள்ளப்பட்டு விடக்கூடாது என்ற கவனத்தோடு கூட எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே கொடுத்து விட்டு அவரை நம்பி நாம் வாழ வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அவர் நம்மை ரட்சிப்பார் என்பதை ஒரு காலம் மறந்து விடாமல் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே செல்ல வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு காரியம். இந்த காரியங்களை நாம் மனதிலே வைத்து நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் எதிலே செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று சோதித்து பார்த்து தேவையில்லாத பொறாமைகளும் தேவையில்லாத கோபங்களும் பழிவாங்கும் எண்ணங்களும் கசப்புகளும் மனதிலே வைத்து நம்முடைய வாழ்க்கையை நாசப்படுத்தாமல் தேவன் நம்மை எதற்காய் தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை மட்டும் நிறைவேற்றி முடிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வோமானால் தேவனுடைய நோக்கமும் நிறைவேறும், நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். நாமும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.